அதனால போதைக்கு வழி இருக்குதுங்க. அப்ப இயேசு கிட்ட வந்தா கண்டிப்பா முடியும். இங்க ஐயா நிக்கிறார் பாருங்க. ஐயா அப்படியே கொஞ்சம் லைட்டா திருப்பி காட்டுங்க. ஐயா நிக்கிறார், மார்க் ஐயா, ஐயா பேரு. இவர் பாத்தீங்கன்னா எல்லா கெட்ட பழக்கத்திலையும் இருந்தார். ஒரு நேரத்துல எல்லா கெட்ட பழக்கத்திலையும் இருந்தாரு. ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க இவரை. இந்த நுரையீரல் எல்லாம் ஓட்ட விழுந்துச்சு. ஜிஹெச் ஆஸ்பத்திரியில பாத்துட்டு சொல்றாங்க, இவர் இறந்துருவாரு, இவரை காப்பாற்றவே முடியாதுன்ட்டாங்க. நான் வெளியே கூட எங்கேயும் சொல்லுங்க, பக்கத்துல நிக்கிறாங்க, சாட்சி இருக்கிறாங்க, எங்க கூடயே இருக்கிறாங்க. சும்மா எங்கேயோ ஒரு நடக்கிற கதையெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், சாட்சியோடு தான் சொல்றோம். இவர் இறந்து போற நிலைமை அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல்ல, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்காருங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜபம் பண்றதுக்கு ஒரு டீம் வராங்க. அவங்க வந்து என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு நாங்களும் போயிட்டு தான் இருக்கிறோம். எங்களை மாதிரியே அவங்களும் டீமா வந்திருக்காங்க. வந்து பார்த்துட்டு ஐயா என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே நுரையீரலாம் எனக்கு ஓட்ட விழுந்துச்சுமா, நான் இறந்துருவேன், என்னால காப்பாற்ற முடியாதுன்ட்டாங்க டாக்டர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க நான் ஜபம் பண்றேன்னு சொல்லி அவங்க ஜபம் பண்ணாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் அவரை தொட்டாரு. தொட்ட அந்த நிமிஷம் இன்னைக்கு எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டாருங்க. ஒரு கெட்ட பழக்கம் கிடையாதுங்க. நல்ல மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்காருங்க. குடும்பம், குழந்தை குட்டி, அவர் உண்டு, அவர் வேலை உண்டு. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துறாரு. இன்னைக்கு எல்லாம் எவ்வளவு இடம், அவர் பெரிய ஒரு ஊழியக்காரர் அவரு. இன்னைக்கு ஊர் ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா போய் எல்லா இடமும் போய் சுத்திட்டு இருக்காரு அவரு. இன்னைக்கு அநேக நன்மைகளை செய்யறாருங்க. இன்னைக்கு ஊர் ஊரா போய் நன்மைகளை செய்யறாரு. அந்த மாதிரிங்க போதையை வந்து விட முடியுமானா விட முடியும். இயேசுவால மட்டும்தான் முடியும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. பாவம், பாவத்தை குறித்து இது ஒரு பாவமான காரியம் தாங்க. அந்த போதைன்றது வந்து கஞ்சான்றது, விபச்சாரம்ன்றது, தவறான பழக்க வழக்கங்கள்ன்றதெல்லாம் வந்து பாவமான காரியங்கள் தான். அந்த பாவத்தை விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. பாவத்தை குறித்து நிறைய வசனங்கள் இருக்குங்க வேதத்துல. பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு வசனம் இருக்குங்க.
ஃப்ளாஷ் கொடு, ஃப்ளாஷ் கொடு, அப்படியே ஃப்ளாஷ் கொடுன்ற.
அப்போ பாவம் செய்யறவங்க பாவத்துக்கு அடிமையா தான் இருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு வசனமா சொல்றேன் பாருங்க. ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆண்டவர் ஒரே ஒருத்தர் கூட கெட்டு போயிடக்கூடாது, ஒருத்தர் கூட குடியில விழுந்துடக்கூடாது, ஒருத்தர் கூட கஞ்சாயில விழுந்துடக்கூடாது, ஒருத்தர் கூட விபச்சாரம் பண்ணக்கூடாது, யாருமே கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஆண்டவர் விரும்புறாருங்க. ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. அதே மாதிரி பாத்தீங்க, ஒரு மனுஷன் பாவத்துல இருக்கிறான்னா அவன் பாவத்தை விடணும்னா அதுக்கு வழி என்ன தெரியுங்களா? அவன் செய்யற பாவத்தை அறிக்கையிடணும். அறிக்கையிடணும்னா என்னங்க, எனக்கு தெரியலங்கன்றீங்களா? தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான். இதுதாங்க. நீங்க எப்ப வந்து தன்னுடைய பாவத்தை வந்து அறிக்கையிடுறீங்களோ நீங்க அந்த பாவத்திலிருந்து விடுபட்டுருவீங்க. உங்க குடும்பம் நிம்மதியா இருக்கும், சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வாரு. இந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க போதை தாங்க. இன்னைக்கு வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அநேகர் அழிந்து போறதுக்கு மூல காரணம் என்ன? போதை, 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 போதை. தலைவிரிச்சாடி கொண்டிருக்குது போதை. எங்க பார்த்தாலும் போதை.
பாவ பாவமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுல இருந்து நீங்க விடுபட்டீங்கன்னா மட்டும்தான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா என் குடும்பம் கஷ்டப்படுதியா, நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், பணம் இல்லை, கையில பணம் இல்லை, வறுமை, குடும்பத்துல நிம்மதியே இல்லை, சண்டை சச்சரவு, இதுக்கெல்லாம் என்னங்க காரணம், என்ன வழிங்கன்றாங்க. என்ன காரணம்? கண்டிப்பா காரணம் இருக்குது. பாவம் செய்யற பாவத்தை நீங்க விட்டு பாருங்க, உங்க குடும்பம் சந்தோஷமாயிடுங்க. பாவத்தை எப்போ விடுறீங்களோ, நீங்க செய்யற ஒரு ஒரு பாவத்தையும் விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வருங்க.
அல்லேலூயா.
அதுதாங்க சொல்றது. ஆண்டவர் வேதத்துல அநேக விஷயங்கள் சொல்றாருங்க. ஏங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முப்பதா முப்பது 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 வயசுக்கு மேல வெளியே தோன்ற ஆரம்பிச்சாருங்க. நம்மளுடைய பாவத்துக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டாருங்க. நம்ம பாவத்தை அவர் சுமந்தாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு, மரித்தார், மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தாருங்க. சுற்றி திரிந்தார் உலகம் எங்கும், எல்லா இடமும், பட்டணம் தோறும், கிராமந்தோறும், நகரந்தோறும் சுற்றி திரிந்து அநேக நன்மைகளை செய்தாருங்க. அவர் அநேக நோயாளிகளை குணப்படுத்தினாரு, குஷ்டரோகிகள் எல்லாம் குணப்படுத்தினாரு. அநேக பில்லி சூனிய மந்திர கட்டு ஏவல் இந்த மாதிரியான அநேக காரியங்கள் எல்லாம் அநேக இருக்கு. பேய்கள் எல்லாம் ஓட்டினாருங்க. அநேக வியாதியஸ்தர்கள் குணப்படுத்தினாரு. அநேக அற்புத அடையாளங்களை செய்தாருங்க. கர்த்தர் செய்யாத காரியம், ஆண்டவர் செய்யாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நீங்க ஆண்டவரை விசுவாசிங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எதுக்காக நாங்க பேச வந்திருக்கோம்? நாங்க எங்கெல்லாம் நாங்க வேலை இல்லாம இல்லை, எல்லாருமே வேலை இருக்கு. ஆனாலும் அந்த வேலையை நாங்க விட்டுட்டு வந்திருக்கிறோம். எதுக்காக? நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆண்டவரை நீங்க விசுவாசிங்க. வீட்டுல இருந்தபடியே கூட நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, கேளுங்க, உங்களுடைய துன்பத்தெல்லாம் சொல்லுங்க ஆண்டவர்கிட்ட, உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. பக்கத்துல சபை இருந்ததுன்னா சபையில கூட போய் போய் உட்காருங்க, அமைதியா நீங்க பேசுங்க ஆண்டவர்கிட்ட, உங்களுக்கு நன்மை செய்வாரு. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் உங்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.